பாப்பா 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 என்ன கூட்டம், என்ன சத்தம். நேற்று வந்து கேரளாவே அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, நில அதிர்வு வந்த மாதிரி அப்படி குலுங்கிருச்சு. அதுக்கு காரணம் விஜய். விஜய் வந்து இப்போ கோட்டு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. வெங்கட் பிரபு தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. அதோட ஷூட்டிங் வந்து கேரளாவில் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, கோட் படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஒரு ஒரு வாரம் நம்ம வந்து ஒரு வாரமோ பத்து நாளோ கேரளாவில் ஷூட் பண்ணணும் அப்படின்னு வெங்கட் பிரபு முடிவு எடுத்த உடனே என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேரோட போய் லொக்கேஷனை பார்க்க போகலை. ஏன்னா விஜய்க்கு வந்து கேரளாவில் எவ்வளோ பெரிய கிரேஸ் இருக்குது, எவ்வளோ பெரிய மாஸ் இருக்குன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து யாருக்கும் தெரியாமல் நாம் வந்து ஒரு லொக்கேஷனை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஆன் ரோடு காரில் தான் போனார். ட்ரெயின்லேயும் போகலை, ஃப்ளைட்லேயும் போகலை. ஏன்னா ட்ரெயின் ஃப்ளைட் இந்த ரெண்டுலேயும் போயிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தர் பார்த்துருப்பாங்க, பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ கோட் படத்தோட டைரக்டருக்கு கேரளாவில் என்ன வேலை, அவர் ஏன் கேரளாவுக்கு போகிறாரு அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் ஒரு விடை கிடச்சிரும். அதன் மூலமாக அங்கே வந்து கோட் படத்தோட ஷூட்டிங் நடக்கப்போன்னு ஒரு செய்தி வெளியில் வந்துடும் அப்படின்னு அவர் வந்து முடிவு பண்ணி தான் காரில் யாருக்கும் தெரியாமல் கேமராமேன் ஆர்ட் டைரக்டர் ரெண்டு பேரும் கூட சேர்ந்து போய் லொக்கேஷன் பார்த்துட்டு வந்தார். திருவனந்தபுரத்தில் இருக்கிற இந்த கிரீன்ஃபீல்டு ஸ்டேடியம், கிரிக்கெட் ஸ்டேடியம், அங்கே தான் அந்த படத்துக்கான லொக்கேஷன். கிளைமேக்ஸ் காட்சி எடுக்கிறதுக்காக தான் வெங்கட் பிரபு அங்கே பிளான் பண்ணி போனார். ஆனால் பாருங்கள், அது எப்படி விஜய் படம் கேரளாவில் ஷூட்டிங் நடக்குன்னா தெரியாமல் இருந்துருமா என்ன? செய்திகள் வெளியே வந்த உடனே அவ்வளோதான், விஜய் ரசிகர்லாம் உஷாராயிட்டாங்க. எங்கேருந்து தான் அவ்வளோ பேர் வந்தாங்கன்னு தெரில. திங்கக்கிழமை கேரளாவில் இருக்க திருவனந்தபுரம் ஏர்போர்ட் வந்து அவ்வளோ க்ரௌடு, எங்கேயுமே நகல முடியலை. என்னடா இது விஜய்க்கு இவ்வளோ கூட்டமா அப்படின்னு வந்து எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. ஆனால் இதில் மிரண்டுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கேரளா வந்து விஜயோட கோட்டை. இங்கே ஒரு தமிழ் நடிகருக்கு தமிழ்நாடை தாண்டி இன்னொரு ஸ்டேட்டில் வந்து இந்த அளவுக்கு கிரேஸ் இருக்குன்னா அது விஜய்க்கு மட்டும்தான். அதுவும் கேரளாவில் விஜய் தான் ஒரு தமிழ் நடிகராக நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து பல மலையாள நடிகர்களே சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு விஜய் படம் வந்து கேரளாவில் ரிலீஸ் ஆக போகுதுன்னா அங்கே இருக்கிற மம்முட்டி, மோகன்லால் இந்த மாதிரி முன்னணி நடிகர்கள் பூரா கொஞ்சம் அவங்களோட படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்களாம். ஏன்னா விஜய் படம் ரிலீஸ் ஆகும்போது இவங்களோட படங்கள் வந்துச்சுன்னா இவங்களோட படங்கள் பெருசாக போகாது. அதனால தான் விஜய் படம் ரிலீஸ் ஆகிற நேரம் பூரா இந்த பெரிய ஹீரோக்கள் படங்கள்லாம் கொஞ்சம் வந்து ரிலீஸ் டேட்டை தள்ளி போடலாமா அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. அதை வந்து திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. விஜய் வந்து ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வர்றாரு, காரில் ஏற முடியலை. சரி, அதே மீறி காரில் ஏறினாலும் ஏர்போர்ட்லேருந்து அவர் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு போகிறாரு.
ஃபுல்லாக டிராஃபிக். கிட்டத்தட்ட ஏர்போர்ட்லேருந்து திருவனந்தபுரம் லூலு மால் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் அப்படியே கார்கள் பூரா வரிசையாக வந்து ஜாம் ஆகி நிற்குது, மூவ் ஆகவே முடியலை. அதேமாரி விஜயோட கார் போகுதுன்னா அப்படி மெதுவாக அப்படியே ஆமாம் அப்படியே மெதுவாக ஸ்டெப் எடுத்து வைக்க பாருங்க, அந்த மாதிரி அப்படி மெதுவாக தான் போக முடியுது. ரசிகர்கள் வந்து என்ன சொல்லுது, இப்படி ஒரு கூட்டம் பார்த்ததே இல்லைப்பா சமீப காலத்தில் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து விஜய்க்கு வந்து ஒரு உற்சாகமான வரவேற்பை கொடுத்துட்டாங்க. இதுக்கும் அது வந்து சண்டே கிடையாது, மண்டே, அதாவது வாரத்தில் முதல் வேலை நாள். ஆனாலும் விஜய் வந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. ஏன்னா பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி காவலன் படத்தோட ஷூட்டிங்காக விஜய் வந்து கேரளாவுக்கு போயிருந்தார். அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஷூட்டிங்காக தான் அவர் அங்கே போகிறாரு. ஏன் இந்த அளவுக்கு கேரள மக்களுக்கு வந்து விஜயை பிடிக்குதுன்னா, அவங்க சொல்கிறாங்க எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முகம் அவருடைய முகம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப அவருடைய ஃபேஸ் வந்து எங்கள் வீட்டில் உள்ள ஒரு ஆள் மாதிரி தெரியுது, எங்கள் வீட்டில் உள்ள ஒரு அண்ணனா ஒரு தம்பியாக நாங்கள் அவரை பார்க்குறோம், எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சோஷியல் மீடியாவில் ஒரு ஒரு இன்னும் ரெண்டு மூணு பதிவுகளை பார்த்தேன். என்னென்னா, விஜயை வந்து நாங்கள் தத்தெடுத்துட்டோம், அவர் எங்கள் புள்ள, கேரளா ஸ்டேட்டோட புள்ள அப்படின்லாம் வந்து பதிவை போட்டு அவரை வந்து அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. கோட் படத்தோட கிளைமேக்ஸ் காட்சிகளை தான் வெங்கட் பிரபு அங்கே எடுக்க போகிறாரு. இந்த அநேகமாக ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பிளான் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த பத்து நாளும் எப்படி அங்கே வந்து விஜய் ரசிகர்களை சமாளிக்க போகிறாருன்னு தெரியல. பொதுவாகவே விஜய் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ரசிகர்கள் யாராவது தேடி வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவர் அவாய்ட் பண்ண மாட்டார். எப்போவுமே சாயங்காலம் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அவங்கள பார்த்து கை காட்டுவார். அவருக்கே ஒரு ஸ்டைல் இருக்கு இல்லையா, அப்படி அப்படி ஃப்ளையிங் கிஸ் கொடுப்பாரு. அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி செல்ஃபி எடுக்கிறது, கேரவன் மேலே நின்று செல்ஃபி எடுக்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். இதுவும் வந்து திருவனந்தபுரத்தில் கண்டிப்பாக நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். நல்ல வேளை ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியமாக இருந்தது, ஏதாவது ஒரு ஓப்பன் கிரவுண்டு இல்லைனா மக்கள் கூடுற இடம் அப்படின்னா உண்மையிலே சத்தியமாக வந்து கோட் படத்தோட ஷூட்டிங்லாம் வந்து நடத்திருக்கவே முடியாது. இது வந்து ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் செக்யூரிட்டியெல்லாம் போட்டிருப்பாங்க. ஆனாலும் ஸ்டேடியத்துலேருந்து அவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு மறுபடியும் ஹோட்டலுக்கு வரணும் இல்லையா, அந்த இடத்துல வந்து அவர் ரசிகர்களை சந்திக்காமல் வர முடியாது. அந்த வகையில் அவர் கண்டிப்பாக ரசிகர்களை சந்திச்சு தான் வருவார். ஏற்கனவே அவர் வந்து தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அதுவே இங்கே நிறைய அரசியல் கட்சிகளுக்கு வந்து ஒரு என்ன சொல் ஒரு டென்ஷனை கொடுத்துருக்கு. அது உண்மைதான். ஏன்னா அவர் வந்து இன்னும் வந்து மக்களை நேரடியாக சந்திக்கலை, அப்புறம் மீடியாக்களை கூட இன்னும் மீட் பண்ணலை. இது வரைக்கும் அவருடைய கட்சியோட நகர்வுன்னு பார்த்தீங்கன்னா அறிக்கை மூலமாகவோ இல்லை ஒரு வீடியோ மூலமாகவோ இல்லைனா சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு, இப்படி தான் வந்து அவருடைய அரசியல் போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் உறுப்பினர் ஆகிறதுக்கு வந்து ஒரு செயலியாக லான்ச் பண்ண ரெண்டே நாளில் வந்து ஐம்பது லட்சம் பேர் சேர்ந்ததுங்கிறது இங்கே ஏற்கனவே பல வருஷமாக இருக்கிற அரசியல் கட்சிகள் வயிற்றுல கொஞ்சம் புளியை கரைச்சிருக்குங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. நிறைய பேர் வந்து ஆரம்பத்தில் விஜய் அரசியலுக்கு வரப்போகிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அப்படிங்கிற மாதிரி, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுற மாதிரி தான் அவங்களோட ரியாக்ஷன் இருந்தது. ஆனால் அந்த ரெண்டே நாளில் ஐம்பது லட்சம் பேர் வந்து விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சியில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு செய்திகள் வெளியான உடனே கொஞ்சம் உஷாராக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, அவர் வந்து சர்வசாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் அவர் வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு உஷாராக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் வந்து அவருடைய அரசியல் நகர்வுகளை மெல்ல அப்படியே என்ன ஆரம்பித்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் அவருடைய இலக்கு அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. இதுக்கு இடையில அவருடைய அரசியலை வந்து கேரளாவுக்கும் கொண்டு போகிற ஐடியாவில் இருக்காரு அப்படின்னு புதுசாக தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்களே பார்த்தது தான், கேரளாவில் எந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்கன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அப்போ அந்த ரசிகர்களை நம்பி நம்ம கண்டிப்பாக கேரளா அரசியல்லையும் என்ன ஒரு ஒரு கை பார்க்கலாம், அங்கே இறங்கி பார்க்கலாம் அப்படின்னு விஜய் முடிவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அது இப்போ கிடையாது. அது எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அவர் வந்து களமிறங்க போகிறாரு. அதில் மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அவருடைய அடுத்த ஸ்டெப்பு கேரளாவுக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் விஜயை வந்து கேரள மக்கள் இந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னா அவருடைய படங்கள் தான். கேரளா ரசிகர்களுக்கு வந்து கமர்ஷியல் படங்கள் ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து முதல் இடத்துல இருக்கிறது வந்து விஜய் தான். எப்பெல்லாம் விஜயோட படங்கள் கேரளாவில் ரிலீஸ் ஆகுதோ அவங்க வந்து பெரிய வரவேற்பு கொடுப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய பேர் அதை தான் சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ வந்து இந்த திருவனந்தபுரத்துக்கு அவர் ஏர்போர்ட்டை விட்டு இறங்குறாரு பாருங்களேன், பின்னாடியே வந்து காரை துரத்திக்கிட்டே வர்றாங்க. அப்படியே மெதுவாக காரு போகுது, முன்னாடி பின்னாடி தளபதி தளபதி சேட்டா தளபதி சேட்டா விஜய் அப்படின்னு கத்திக்கிட்டு, அதாவது விஜய் வந்து அந்த காருக்கு உள்ளே உட்கார்ந்துருக்கிறார். அந்த காரு முன்னாடி அதை வந்து மூவ் பண்ணவே விடலை. அப்படி காரு முன்னாடி இப்படி கையை காட்டிக்கிட்டு அவருக்கு ஃப்ளையிங் கிஸ்ஸை கொடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு வெறித்தனமான ஒரு அன்பாக தான் நம்ம அதை பார்க்க முடிஞ்சது. ஆனால் அதே நேரத்தில் விஜய் வந்து இன்னொரு ஒரு நல்ல விஷயத்த பண்ணார். என்னென்னா, விஜயோட காரு போயிட்டு இருக்கு, பின்னாடியும் முன்னாடியும் பைக் எடுத்துக்கிட்டு ஸ்பீடாக தளபதி தளபதின்னு எதிர்த்தாப்புல வண்டி வருதா வரலையான்னு பார்க்காமலே அது பாட்டில் போகிறாங்க. அதை கவ அதை வந்து நல்லா கவனித்த விஜய் என்ன பண்ணார்னா, நேராக நேராக பார்த்து ஓட்டுங்க, என்ன நீங்கள் அப்புறமா பார்த்துக்கலாம், நேராக பார்த்து ஓட்டுங்க, சேஃப்டி முக்கியம் அப்படின்னு அந்த அந்த ஒரு பரபரப்பான சூழ்நிலையும் ரசிகர்களுக்கு வந்து ஒரு வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. அது ரொம்ப முக்கியம். உண்மையிலே விஜய் வந்து கோட் படத்தோட ஷூட்டிங்காக தான் கேரளாவுக்கு போனாரா, இல்லை அங்கே ஏதாவது தமிழக வெற்றி கழகம் கட்சியோட மாநாடை நடத்த போனாரான்னு தெரியல. அந்த அளவுக்கு கூட்டம் அவரை மொச்சிருச்சு. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கார் இருக்கு இல்லையா, அவரை கூட்டு போன காரு, அதோட மதிப்பு கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. இதுக்கும் அந்த கார் மேலே யாரும் ஏறலை, எதுவும் கட்டையை வச்சு அடிக்கலை, எதுவுமே பண்ணலை, கல்லை தூக்கி கூட எரியலை. அந்த கூட்டத்திலே அந்த கார் வந்து இந்த பேரிச்சம்பழத்துக்கு போடுற மாதிரி அப்படியே நசுங்கிருச்சு. அந்த அளவுக்கு வந்து நெருக்கி தள்ளிட்டாங்க விஜயை. எப்படியோ vijay வந்து தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு. அநேகமாக அவருடைய அரசியல் மூவ் தமிழ்நாட்டை தாண்டி அடுத்த மாநிலம் வேற மாநிலம் அப்படின்னு வந்து அது வந்து கேரளாவை தான் இருக்கும்னு நாம் நினைக்கிறோம். பார்ப்போம் எதிர்காலத்தில் என்னென்ன நடக்குன்னு.